மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும், ஸ்திரப்படுத்தும். இன்றைய மன்னாவின் தலைப்பு, நம்முடைய நடைகளை ஸ்திரப்படுத்துகிற கர்த்தர். நம்முடைய நடைகளை ஸ்திரப்படுத்துகிற கர்த்தர். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, நம் காலை தள்ளாட ஒட்டாமல் நம்மை காக்கும் தேவன் தூங்காமலும் உறங்காமலும் இருந்து நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி 121ஆம் சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். காலை தள்ளாட விடமாட்டார். காக்கும் தேவன், நம்மை அனுதினமும் பாதுகாக்கும் தேவன் தூங்காமலும் உறங்காமலும் இருந்து நம்மை பாதுகாக்கிறவராயிருக்கிறார். வலதுபுறத்திலே சாயும் போதும் இடதுபுறத்திலே சாயும் போதும் வழி இதுவே என்று சொல்லி நம்மை நேர் வழியிலே நம்மை நடத்துகிற அன்பின் தகப்பனாக அவர் இருக்கிறார். நாம் ஸ்திரப்பட வேண்டுமானால், நம்முடைய நடைகள் ஸ்திரப்படுத்தப்பட வேண்டுமானால், தேவனுடைய கற்பனைகளிலே நாம் பிரியமாய் இருக்கும் போது நிச்சயம் நம்முடைய கால்நடைகள் ஸ்திரப்படும். நம்மை ஸ்திரப்படுத்துவார், நம்மை பலப்படுத்துவார். அவரை ஏற்றுக்கொண்டவர்களாய் மாத்திரமல்லாமல் அவருக்குள் வேர் கொண்டவர்களாகவும் அவர் மேல் எழும்புகின்ற கட்டடமாகவும் அவர்கள் அசையாமலும் தளராமலும் காணப்பட வேண்டுமானால் வார்த்தைகள், தேவனுடைய வார்த்தைகள் இருதயத்திலே பதிந்திருக்க வேண்டும். அந்த வார்த்தைகளை நாம் இருதயத்திலே காத்துக் கொள்ளும் போது, நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனம் சொல்லுகிறது, என் வார்த்தைகளை இருதயத்திலே நீ பத்திரப்படுத்து, நீ அதை பத்திரப்படுத்துவாயானால், நீ காத்துக்கொள்வாய் என்று சொன்னால் உன்னுடைய நடைகளை ஆண்டவர் ஸ்திரப்படுத்துவார். உன் வழிகளிலே நீ பயமின்றி நடப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. நீ நடக்கும் போது நீ பயப்படாதிருப்பாய். சடுதியான திகிலும் பால்கடிப்பும் வரும்போது நீ அஞ்ச வேண்டாம். கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன்னுடைய கால் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு காப்பார். சத்துரு விரிக்கிற மாய வலையிலே நீ சிக்கிக் கொள்ளாதபடிக்கு உன்னை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். வார்த்தைகளை நீங்கள் காத்துக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் எந்த நிலையிலும் அசைக்கப்படாதிருப்பான், அசைக்கப்படாதிருப்பான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிற வண்ணமாக, அன்பான தேவச்சனமே, வார்த்தையின் மேல் பிரியமாயிருங்கள், வார்த்தையில் நிலைத்திருங்கள். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருக்குமே ஆனால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினாலே பிதா உங்களிலே மகிமைப்படுவார். நீங்கள் என்னுடைய சீசனாய் இருப்பீர்கள் என்று சொல்லி யோவான் 15ஆம் அதிகாரத்திலே 4 முதல் 7 வரைக்கும் உள்ள வார்த்தைகள் இவ்விதமாய் சொல்லுகிறது. எனவே என்னை கேட்கிற அன்பான தேவச்சனமே, வார்த்தையில் நிலைத்திருங்கள். வேத வார்த்தைகளை உங்கள் இருதயத்திலே பத்திரப்படுத்தி வையுங்கள். நிச்சயம் நீங்கள் ஸ்திரப்படுவீர்கள். உங்கள் கால்கள் தள்ளாடாதபடிக்கு அவர் உங்களை காப்பார், உங்களை ஸ்திரப்படுத்துவார் என்கிறதுலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை கால்கள் வழுவாதபடிக்கு உடைய கால்களை ஸ்திரப்படுத்துகிற, நேர்வழியிலே நடத்துகிற எங்கள் தகப்பனே, எந்த சூழலில் நாங்கள் இடருண்டு போகாதபடிக்கு, நாங்கள் பயமின்றி நடக்க ஆண்டவரே, சடுதியான திகிலும் பால்கடிப்பு வரும்போது நாங்கள் அஞ்சாதபடிக்கு, எங்கள் கால் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு, எந்த நிலையிலும் சத்துருடைய பிடியில நாங்கள் மாட்டிக் கொள்ளாதபடிக்கு எங்களை நீர் காத்தருளும்படியாய், எங்களை ரட்சித்தருளும்படியாய் உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.